மகாபாரதத்தின் முக்கியமான பாத்திரங்கள்: சத்யவதி, பராசர முனிவரின் மனைவி, வியாச முனிவரின் தாய். வியாசர் மகாபாரதத்தை எழுதிய முனிவர். திருதராஷ்டிரன், பாண்டு, விதுரர் ஆகியோரின் தந்தை. பீஷ்மர், சந்தனன் மற்றும் கங்கையுடைய மகன், ஆமரணத்தை பெற்றிருந்தவர். விசித்ரவீரியன், சந்தனனின் மகன், காசி ராஜாவின் மகள்களை மணந்தவர். சித்ராங்கதன், பீஷ்மரின் சகோதரர், யுத்தத்தில் உயிரிழந்தவர். அம்பாலிகா, விசித்ரவீரியனின் மனைவி, பாண்டு மகாராஜாவின் தாய். பாண்டு, திருதராஷ்டிரனின் சகோதரர், பாண்டவர்களின் தந்தை. திருதராஷ்டிரன் கௌரவர்கள் மற்றும் ஹஸ்தினாபுர அரசரானவர். சகுனி, கந்தார அரசர், துரியோதனனின் முக்கிய ஆலோசகர். குந்தி, பாண்டவர்களின் தாய், துர்வாச முனிவரின் வரத்தால் குழந்தைகளை பெற்றவர். மாதிரி, பாண்டுவின் மனைவி, நகுலன் மற்றும் சகதேவனின் தாய். துர்வாசர், சாபங்களை வழங்கும் புகழ்பெற்ற முனிவர். கர்ணன், குந்தியின் மகன், சூரியனின் புதல்வர், துரியோதனனின் நெருங்கிய நண்பர். தர்மராஜன், யுதிஷ்டிரன், நீதிநெறியில் நடப்பவன். பீமன், சக்தி வாய்ந்த பாண்டவர், அனுமனின் சகோதரர். அர்ஜுனன், மிகுந்த திறமை மிக்க வில் வீரன், கிருஷ்ணனின் நெருங்கிய நண்பர். நகுலன், சகதேவன், அசுவினி தேவர்களின் ஆசீர்வாதத்தால் பிறந்தவர்கள். துரியோதனன் கௌரவர்களின் தலைவன், பாண்டவர்களின் முக்கிய எதிரி. பானுமதி, துரியோதனனின் மனைவி. ராதை, கர்ணனை வளர்த்த தாய். துரோணாசாரியார், பாண்டவர்கள் மற்றும் கௌரவர்களின் குரு. கிருபாசாரியர், ஹஸ்தினாபுர அரசவையின் ஆசாரியர். அஸ்வத்தாமன், துரோணாசாரியரின் மகன். சிரஞ்சீவி. ஸ்ரீகிருஷ்ணர் விஷ்ணுவின் அவதாரம், பகவத்கீதை உபதேசித்தவர். தேவகி, கிருஷ்ணரின் தாய். வசுதேவர், கிருஷ்ணரின் தந்தை. ரேவதி, பலராமரின் மனைவி. நந்தகோபாலர், கிருஷ்ணரை வளர்த்த பெற்றோர். சிசுபாலன், கிருஷ்ணனின் எதிரி. ஜராசந்தன், மகத அரசர், கிருஷ்ணனின் பகைவன். பகாசுரன், பீமனால் வதைக்கப்பட்ட அசுரன். திரளபதி, பாஞ்சால நாட்டின் அரசர் திருபதரின் மகள், பாண்டவர்களின் மனைவி. திருபதர், திரளபதியின் தந்தை. துச்சலா, திருதராஷ்டிரனின் மகள். சைந்தவர், ஜெயதிரதன், கௌரவர்களின் உறவினர், அபிமன்யுவின் மரணத்திற்கு காரணமானவன். சத்யபாமா, கிருஷ்ணனின் மனைவி. ருக்மிணி, கிருஷ்ணனின் முதல் மனைவி. பலராமன், கிருஷ்ணனின் சகோதரர், பலசாலி. சாத்தியகி, கிருஷ்ணனின் தளபதி. அபிமன்யு, அர்ஜுனனின் மகன், சக்கரவியூகத்தில் வீரமரணம் அடைந்தவர். கீசகன், விராட நாட்டில் அதிகாரம் கொண்டவன், திரளபதியை தொந்தரவு செய்தவன். ஏகலவ்யன், திறமையான வில் வீரன், தனது முதுகைத் தொண்டையை துரோணாசாரியருக்காகத் தானாகக் கொடுத்தவன். இந்திரன், தேவர்களின் தலைவர், அர்ஜுனனின் தந்தை. அசுவினி தேவதைகள் நகுலன், சகதேவனின் தந்தைகள். ஜனமேஜய மன்னன், பரீட்சித்தின் மகன், mahabharatam கேட்ட மன்னன்.